அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய நட்சத்திரம் ராசி அவரவர்களுடைய பெயரினுடைய அடிப்படையில் என்னவாக இருக்கும். இப்போது நிறைய பேரோட நட்சத்திரம் ராசி சரியாக தெரியணும்னா அவர்களுடைய பிறந்த நேரம் சரியாக இருக்கணும். பிறந்த நேரம் நமக்கு தெரிஞ்சால் தான் இது கரெக்டான நட்சத்திரத்தை அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ நமக்கு நிறைய வெப்சைட்டில் சரியாக தெரியாததுனால என்ன ஆகுதுன்னா, பெயரினுடைய அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்மளுடைய தலைவர் திரு சீமான் அவர்களுடைய நட்சத்திரம் என்ன, ராசி என்ன. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்களுடைய நட்சத்திரம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோ. அவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் வருதுங்க. அப்போது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், தே தோ சா சி அப்படின்னு வரும். அப்போ சி கடைசியாக வருகிறது. அப்போ ரேவதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்தில் சீமான் என்கின்ற பெயருக்குரிய நட்சத்திரம் அமைகிறது. அப்போ சீமான்னு நம்ம சொன்னோம்னா நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த ரேவதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்துக்கு என்ன ராசி விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மீன ராசி. அப்போது சீமான் அவர்களுக்கு, தலைவர் சீமான் அவர்களுக்கு பெயர் பிரகாரம் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அவர் நின்ற ராசி ரேவதி 4 நின்ற ராசி எதுன்னா மீன ராசி. ஆக இப்போ நம்ம பொது பலன்களை பார்க்கணுன்னா மீன ராசிக்குரிய பொது பலன்களை பார்த்தா புரிஞ்சு போயிடும். இப்போ மீன ராசிக்குரிய பொது பலன்கள் நீங்கள் பார்க்கணுன்னா 2024 புத்தாண்டு பலன்கள் வருட பலன்கள் கொடுத்துருக்கேன். அதனுடைய அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.